ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. தீயை மூட்ட வந்தேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். 16ஆம் ஆசீர்வாதப்பர் இந்த இறைவாக்கை பற்றி சொல்லுகின்ற போது, ஆம் என்று இயேசுவை பின்தொடர்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் இந்த நெருப்பை தன் இதயத்தில் வைத்துக்கொண்டு பணி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த இயேசுவின் நெருப்பு, அவர் கொண்டு வந்த நெருப்பு, உண்மை, சமாதானம், அமைதி, இதை தாங்கிக் கொண்டு போகின்ற போது தீயவன் பறந்து போகிறான். தீய மனிதன் பறந்து ஓடிவிடுகிறான். அங்கே அந்த மனிதன் இல்லாமல் போய்விடுகிறான். ஒவ்வொரு நாளும் நமக்கு எதிராக தீயவன் வேலை செய்து கொண்டேதான் இருக்கிறான். தீய சக்திகளை பரப்பிக்கொண்டே இருக்கிறான். இயேசுவினுடைய இந்த தீயை நாம் ஒவ்வொரு நாளும் நம் மனதிலும் வாழ்விலும் வைத்துக் கொள்ள வேண்டும். இயேசுவின் தீ இல்லை என்றால் தீயவன் நம்மை அடிமையாக்கி விடுவான். நம்முடைய ஜபத்தினாலும் வாழ்வினாலும் இயேசுவின் தீ நம் உள்ளத்தில் எந்நாளும் பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இயேசுவினுடைய தீ பல நேரங்களில் அவருக்கு எதிரான மனிதர்களை துரத்துவிடும், சுட்டெரிக்கும். அதன் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் கிறிஸ்துவின் சார்பாக இருக்கின்றவர்களுக்கு எதிராக போராடக்கூடும், துன்புறுத்தல் ஏற்படுத்தக்கூடும், பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உடலை கொல்லுவோருக்காக அஞ்சாதீர்கள், உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் வல்லவர் தள்ளுவதற்கு இருப்பவருக்கே அஞ்சுங்கள் என்று சொல்கிறார். ஏனென்றால் அவர்தான் நம் ஆண்டவர். இயேசுவினுடைய இந்த நெருப்பு தீயவனுக்கு எதிராக இருக்கின்ற நெருப்பு, தீய சக்திகளுக்கு எதிராக இருக்கின்ற நெருப்பு, தவறுதலுக்கு எதிராக இருக்கின்ற நெருப்பு, இவைகளை நாம் கொண்டிருக்க வேண்டும். எப்போது தீமையின் சார்பாகவே நாம் இருந்து கொண்டிருக்கிறோமோ அப்போது இயேசுவின் நெருப்பு நம் உள்ளத்தில் அணைந்து போய்விடுகிறது.
தீய மனிதர்களுக்கு சார்பாக சமரசம் செய்கின்ற போது இயேசுவின் நெருப்பு அணைந்து போய்விடுகிறது. இயேசுவின் நெருப்பு எப்பொழுதும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் நாம் இயேசுவின் சார்பாக இருக்க வேண்டும். ஜெபத்தின் வழியாய், நம்முடைய அறநெறி வாழ்க்கையின் வழியாய், இறைவாக்குகள் வழியாய் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். இணைந்திருக்கின்ற போது நாம் உலகத்திற்கு ஒளியாய் இருப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை எம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. உம்முடைய திருவுளம் எங்களை வழிநடத்துகிறது. உமது அன்பிற்காகவே நாங்கள் வாழ்கிறோம். உமது அன்பிலேயே நிலைத்திருக்கிறோம். உமது தெய்வீக சக்தியில் நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. எங்களை வழிநடத்தும், உம் விருப்பம் போல வழிநடத்தும். உமது தீ எங்கள் உள்ளத்தில் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற போது நாங்கள் புதியன செய்கிறோம், புதிய வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை தொடர்ந்து எங்களுக்கு தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.